வணக்கம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ChatGPT-யை பயன்படுத்தி யூடியூப் thumbnail எப்படி தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க. அப்போ தான் நாங்கள் எப்பப்பெல்லாம் கண்டென்ட் வந்து அப்லோடு பண்ணுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ChatGPT யார் யாரெல்லாம் இன்ஸ்டால் பண்ணலையோ அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறங்க. அப்டேட் கொடுத்துருந்தாலும் அப்டேட் பண்ணிக்கிறங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான ஒரு விஷயம், நான் வந்து தமிழில் தான் வந்து பேச போகிறேன். தமிழில் பேசி தமிழில் விளக்கம் கேட்க போகிறேன். அதுக்கு வந்து ஜி போர்டு தேவைப்படும். ஜி போர்டில் வந்து தமிழ் கீபோர்டு தேவைப்படும். இது இல்லை அப்படின்னா வந்து நம்மளால் சரி செய்ய முடியாது. முதல்ல வந்து கீபோர்டை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறேங்க. இன்ஸ்டால் பண்ணி செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுக்கிறேங்க. சரி வாங்க, எப்படி வந்து தமிழில் தயாரிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். எனக்கு ஒரு டைட்டில் இருக்குது. அந்த டைட்டிலை இதை வந்து நான் கொடுக்க போகிறேன். Google Photos update. Update. Update பற்றி வீடியோ போட போகிறேன். எனக்கு தம்ப்நெயில் வேண்டும். தவறாக டைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அழிச்சிடுங்க. அழிச்சிட்டு இப்போ வந்து சென்டு கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் டெக்ஸ்ட் ஐடியாஸ்ன்னு கொடுத்து நம்ம வந்து எப்படி தம்ப்நெயிலை வந்து தயாரிக்கணும்னு ஒரு ஐடியா கொடுத்துச்சு. இந்த ஐடியாவை பயன்படுத்தி தான் வந்து நம்ம வந்து தம்ப்நெயில் தயாரிக்க போகிறோம். சரிங்களா? இப்படி தான் வந்து தயாரிக்கணும். இதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தம்ப்நெயிலை வந்து தயாரிங்க. தம்ப்நெயில் தயாரிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆப் எதுனா வந்து, நான் பயன்படுத்தக்கூடிய ஆப் எதுனா வந்து பிக்சல் லேப்.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து ChatGPT thumbnail secret இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நானாக உருவாக்குனது கிடையாது, பிக்சல் ஆப்பில் நான் உருவாக்குனதான். ஆனால் இந்த வசதி பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க ChatGPT-யில் வந்து கிரியேட் பண்ண ஐடியாஸ் தான். ChatGPT கொடுத்த ஐடியா வச்சு தான் இந்த thumbnail வந்து நான் வந்து கிரியேட் பண்ணேன். பிக்சல் ஆப்பில் தான் கிரியேட் பண்ணேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நமக்கு வந்து விஷுவலாக கிடைக்காதா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வரலாம். நான் வந்து கேள்வியை கொடுத்துட்றேன், ChatGPT கிட்ட கேள்வியை வந்து நான் கொடுத்துட்றேன், தலைப்பு என்னென்னு கொடுத்துறேன். அந்த தலைப்புக்கு ஏற்றவாறு எனக்கு ஃபோட்டோவாக வேணும், அப்படி ஃபோட்டோவாக ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். ஆனால் அதுக்கு வந்து ப்ராம்ப்ட் எழுத வேணும். அந்த ப்ராம்ப்டை பயன்படுத்தி தான் வந்து அது நமக்கு தேவையான தம்ப்நெயிலை ரெடி பண்ணி கொடுக்கும். அது எப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து போடுறேன். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.